ஜாதி மதம் என்று சொல்லி இந்த ஒரு சமத்துவமாக வாழக்கூடிய இந்திய நாட்டில் பிரிவினை ஏற்படுத்தணும், ஜாதி பேரை சொல்லி மதத்தை பேரை சொல்லி கலவரத்தை உருவாக்கி ஓட்டு வாங்கணும், ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்ற குறுக்கு வழியில் போகக்கூடிய பாஜகவோடு இன்றைக்கு இவர்கள் கை கோர்த்து கொண்டு பேசக்கூடிய பேச்சு பார்த்தீங்களா? நாம தமிழ்நாட்டு மக்கள் இவர் கோடி கோடியாக பணத்தை வாங்கி பீரோல அடுக்கி வச்சதுனால நாம இருபத்தஞ்சு எம்பி கொடுக்கணுமா?
Tamilnadu க்குன்னு பட்ஜெட்ல பேர் வந்திருக்கணும்னா Tamilnadu ல எப்படியாவது எங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு எம்பி ஜெயிச்சு கொடுத்துருக்கணும்.
ஒவ்வொரு நாளும் செய்தியும் சிந்தனையும் என்கின்ற தலைப்பின் கீழ் நாட்டில் நடக்கக்கூடிய பல்வேறு செய்திகளை அதனுடைய உண்மை தன்மைகளை விவரித்து இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுடைய சிந்தனைக்கு நாம் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னால் இந்தியாவுடைய பட்ஜெட் அறிவிக்கப்பட்டது. பாராளுமன்றத்திலே இந்தியாவுக்கான அந்த பட்ஜெட்டை நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் அந்த பட்ஜெட்டை அறிவித்தார்கள். மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய பாஜக தனக்கு உறுதுணையாக சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் பட்ஜெட்டில் நிறைய சலுகையை பொருளாதாரத்தை வாரி வழங்கியிருக்கிறாங்க. ஆந்திராவில் இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்களும் பீகாரை சார்ந்த நிதிஷ்குமார் அவர்களும் இவருக்கு தர வேண்டிய அந்த சப்போர்ட்டை இவர்கள் தரவில்லை என்று சொன்னால் இவருடைய ஆட்சி கவுந்துரும். மைனாரிட்டியான அரசாங்கமாக தான் இன்றைக்கு மோடியுடைய அரசாங்கம் இருந்து கொண்டு இருக்கு. அப்போ இப்படிப்பட்ட நிலையில் அவர்கள் இவர்கள் மீது கோபப்படக்கூடாது என்பதற்காக பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் அதிகமான சலுகையை வழங்கியிருக்கிறாங்க. உண்மையிலேயே அந்த சலுகையெல்லாம் அவர்களுக்கு தந்ததில் நமக்கு மகிழ்ச்சியாக தான் இருக்குது, சந்தோஷம்தான். அவங்களுக்கு கொடுத்துட்டாங்களே ஏன் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கல. எப்படி அவர்களுக்கு கொடுத்தீர்களோ அதுபோல மற்ற மற்ற மாநிலங்களுக்கும் நீங்கள் என்ன செஞ்சிருக்கணும், பொருளாதாரத்தை பிரித்து தந்திருக்கணும். பாஜக ஆளக்கூடிய ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் பெரிய ஒரு சலுகைகளை வாரி வழங்கியிருக்கிறாங்க. எங்கெல்லாம் பாஜக ஆளவில்லையோ அங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் அந்த அரசாங்கத்தை நசுக்கக்கூடிய அந்த செயலை செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்த பட்டியலில் பார்த்தோம் சொன்னால் கடந்த பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுடைய பெயரை இல்லாத அளவுக்கு அந்த பட்ஜெட்டை அவர்கள் தயாரித்திருக்காங்க. தமிழ்நாட்டுடைய பெயரே கிடையாது. பெயரே கிடையாதுன்னு சொன்னால் எந்த ஒரு நிதியும் ஒதுக்கலை. அவ்வளவு கடுமையான மோசமான ஒரு பட்ஜெட்டை தான் இந்த மைனாரிட்டி பாஜக அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த பட்ஜெட்டுடைய நிலவரத்தை பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் சாமானிய மனிதரிலிருந்து ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய இன்றைக்கு திமுக, எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக, இப்படி யாரெல்லாம் எதிர்கட்சி தோழமை கட்சி எல்லாம் இருக்கிறார்களோ எல்லாருமே கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. என்ன இது பட்ஜெட்டா இது? தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ பெரிய ஒரு துரோகம் பண்ணியிருக்காங்களே.
அப்படின்னு சொல்லி கொந்தளிச்சிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் கடந்த தேர்தலில் பாஜகவோடு கூட்டணி வைத்த பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த மாம்பழம் கட்சி இருக்கு இல்லையா, இந்த கட்சியுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர் ஒரு இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு பேட்டி தொலைக்காட்சியில் தர்றாரு. பத்திரிகை நிருபனர்களுக்கும் நாம் சொல்லிக்கிறோம், இவரை மாதிரி ஆளுங்க கிட்ட போய் நீங்கள் மைக்கை நீட்டி இதை பற்றி கருத்து சொல்லுங்க, அதை பற்றி கருத்து சொல்லுங்கன்னு தயவு செய்து கேட்காதீங்க. ஏன்னா இவர்களெல்லாம் தமிழ்நாட்டுக்கு துரோகி என்று மக்களுக்கே தெரியும். இவர்கள் தமிழ்நாட்டுடைய மக்கள் மீது எந்த விதமான நலன் கருதாதவர்கள் என்று மக்களுக்கே தெரியும். அதனால தான் இவங்களால ஒரு கவுன்சிலரை கூட ஜெயிக்க முடியலை. எம்பி எலெக்ஷனில் நின்னாங்களே, ஏதாச்சும் ஒரு ஓட்டு சதவீதமாவது கொஞ்சம் அதிகமாக வாங்க முடிந்ததா? மக்கள் முழுமையாக புறக்கணித்தாங்க. எதற்காக? காரணம் ஒன்றுதான், இவர்கள் மக்களுடைய நலனிலே அக்கறை கொள்ளக்கூடியவர்கள் கிடையாது. அப்படிப்பட்ட அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பத்திரிகையாளர்கள் போய் கேட்கிறாங்க, இந்தியாவுடைய இந்த பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுடைய பெயரே வரலையே, எந்த ஒரு நிதியும் ஒதுக்கலையே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, கருத்து என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்டா, இவர் பெரிய ஆய்வாளர் மாதிரி நான் ஆய்வு செய்து சொல்லணும், நாளைக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போற போக்கில் ஒரு பிட்டு போட்டு போறாரு. பரபரப்பா இவரை பத்தி நாடு முழுவதும் பேசணும், விளம்பரத்தை தேடிக்கணும், ஏதாச்சும் ஒன்று சொன்னா நம்மளை பத்தி பேசுவாங்க அப்படின்னு ஒரு மைண்ட் செட்ல இவர் என்ன பண்றாரு, சர்ச்சைக்குரிய ஒரு விஷயத்தை பேசுறாரு. என்ன சொல்றாருன்னு சொன்னா, தமிழ்நாட்டிலிருந்து இருபத்தைந்து எம்பிகள் கொடுத்திருந்தால் அவர்கள் இந்த பட்டியலில் தமிழ்நாட்டுடைய பெயரை வர வைக்க செய்திருப்பார்கள்.
Tamilnadu Tamilnadu க்குன்னு பட்ஜெட்ல பேர் வந்திருக்கணும்னா Tamilnadu ல எப்படியாவது எங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு எம்பி ஜெயிச்சு கொடுத்துருக்கணும்.
எப்படியாவது எங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு எம்பி ஜெயிச்சு கொடுத்துருக்கணும்.
காரணம் எல்லாம் இல்ல.
அதாவது கடந்த தேர்தலில் Tamilnadu மற்றும் பாண்டிச்சேரி இந்த இரண்டு மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய நாற்பது எம்பி தொகுதியில் திமுக வெற்றி பெற்றது. வேற யாருமே வெற்றி பெறல. அதை இவர் சுட்டி காட்டுறாரு. பாஜகவுக்கு நீங்க இருபத்தஞ்சு எம்பிகள் கொடுத்துருக்கணும். யாரை சொல்றாரு? திமுகவுக்கு சொல்றாரா? அதிமுகவுக்கு சொல்றாரா? கிடையாது. நேரடியாக மக்களை கேலி செய்கிறார், மக்களுக்கு விமர்சனம் செய்கிறார். நீங்க வந்து இருபத்தஞ்சு எம்பிகள் கொடுத்துருக்கணும் பாஜகவுக்கு, கொடுத்திருந்தா அவங்க இந்த பட்டியலில் தமிழ்நாட்டுடைய பேரை கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் மீது திணிக்கக்கூடிய ஒரு செயல் இவர் கூட்டணி வச்சதுனால. யோசிச்சு பாருங்களேன், இது எவ்வளோ பெரிய ஒரு துரோகம், மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகம் இல்லையா? பாஜகவுக்கு நம்ம இருபத்தஞ்சு எம்பிக்கள் தரணுமா? நீங்க கூட்டணி வச்சா நம்ம தந்துடணும். அப்ப என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? Tamilnadu டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியும், பாமக என்கின்ற இந்த மாம்பழ கட்சி இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைவர் அன்புமணி ராமதாஸ், அவருடைய தகப்பனார் ராமதாஸ், இவருடைய நோக்கம் என்ன? எதற்காக தேர்தலில் ஒவ்வொரு தேர்தலில் ஒவ்வொரு கூட்டணி அமைக்கிறாங்க? இது அந்த கட்சியுடைய ஜாதி ஓட்டுன்றாரு. அந்த ஜாதி ஓட்டு தரக்கூடிய அந்த மக்களுக்கும் தெரியும், அந்த கட்சியின் பக்கம் திரும்பி பார்க்காம இருக்கக்கூடிய மக்களுக்கும் தெரியும் இவங்க ஏன் கூட்டணி சேர்றாங்க. மாற்றம் முன்னேற்றம்ன்றுவாரு. இந்த மாற்றம் முன்னேற்றம் யாருக்கு? அன்புமணி ராமதாஸ்னால ஏதாச்சும் ஒரு மாற்றம் முன்னேற்றம் வந்ததா? கிடையாது. மாற்றம் முன்னேற்றம் என்பது இவருக்கும் இவருடைய கட்சிக்காக தான். ஒவ்வொரு தேர்தல் வந்தால் ஒவ்வொரு கூட்டணியில சேர்ந்து பல கோடி கணக்கான பணத்தை பேரம் பேசி வாங்கிடுவார். மக்களை அடகு வைப்பார். அப்படி அடகு வச்சு ஒவ்வொரு தேர்தலிலும் கோடிக்கணக்கான பொருளாதாரத்தை வாங்கி இவருடைய வாழ்க்கையை மாற்றம், இவருடைய வாழ்க்கையில முன்னேற்றம், இதுதான் மாற்றம் முன்னேற்றம். மக்களுக்கு மாற்றம் முன்னேற்றம்னா கிடையாது. இவர் பொய் சொல்லக்கூடியவர், பொய்யான செய்திகளை பேசி விளம்பரம் தேடக்கூடியவர் தானே. அப்படி இவர் அந்த என்டிஏ கூட்டணியில சேர்ந்ததுனால பாஜகவோட சேர்ந்து கோடிக்கணக்கான பணத்தை இவர் தன்னுடைய மாற்றம் முன்னேற்றத்துக்காக பெற்றதுனால இன்னைக்கு பட்ஜெட் இவ்வளவு மோசமான Tamilnadu க்கு துரோகம் செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு பட்ஜெட்டை போட்டிருக்காங்கன்னு சொன்ன, இவர் உண்மையிலே ஒரு தமிழனாக இருந்திருந்தால், தமிழ் மக்கள் மீது ஒரு பற்றுள்ளவராக இருந்திருந்தால், அக்கறை கொள்ளக்கூடியவராக இருந்திருந்தால், இந்த பட்ஜெட்டை பார்த்து கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய அந்த மைனாரிட்டி அரசாங்கத்தை எதிர்த்து குரல் கொடுக்கணுமா இல்லையா? என்ன சொல்றாரு? நீங்க இருபத்தஞ்சு எம்பிகளை கொடுத்துருக்கணும், கொடுத்திருந்தா அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க? உங்களுக்கு இந்த பட்டியலில் இந்த லிஸ்டில் Tamilnadu டைய பெயரை வர வைக்கக்கூடிய செயலை செஞ்சிருப்பாங்க. எவ்வளோ பெரிய ஒரு துரோகமான ஒரு பேச்சு, எவ்வளோ ஒரு மக்களை காயப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை இல்லையா? இப்படி காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை ஒவ்வொரு முறையும் பேசுவார். இப்படி அவதூறு பரப்பக்கூடிய அளவிற்கு இவருடைய பேச்சுக்கள் இருக்கும். இவர் மட்டுமல்ல, இவருடைய தந்தையும் இப்படிதான் பேசுறது ஒன்று செய்யறது ஒன்று. கடந்த காலங்களில் இவருடைய வரலாற்றை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இப்படிதான் இவருடைய செயல்பாடுகள் இருக்கும். இன்றைக்கு மைனாரிட்டி பாஜக அரசாங்கம் Tamilnadu க்கு நிதி கொடுக்கல அப்படின்னு கேட்ட உடனே இந்த இருபத்தைஞ்சு எம்பிக்கள் கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை இன்றைக்கு Tamilnadu டை ஆளக்கூடிய திமுக சொன்னா இவர் ஏத்துப்பாரா? எந்தெந்த பகுதியில் நமக்கு திமுகவுக்கு ஓட்டு போடலையோ அந்தந்த பகுதியில் சலுகைகளை தரமாட்டேன், அதிமுகவுக்கு எங்கெங்க ஓட்டு போட்டீங்களோ அதிமுக ஜெயிச்ச அந்த தொகுதியில அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு மாதந்தோறும் தரக்கூடிய ஆயிரம் ரூபாய் தரமாட்டேன் அப்படின்னு சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா? பெரிய போராட்டம் பண்ண மாட்டீங்களா இல்லையா? இந்த விஷயத்திற்கு நீங்க கடுமையாக போராட வேண்டுமே. அப்படி போராட வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய நீங்க தன்னைத்தானே விளம்பரப்படுத்திக் கொள்றீங்க. சர்ச்சைக்குரிய வார்த்தை பேசுறது, மக்களுக்கு எதிராக பேசுவது, இந்த பேச்சுக்கள் இந்த செயல்கள்லாம் மக்கள் தெளிவாக புரிந்து வைத்த காரணத்தினால்தான் இவர்களை தொடர்ச்சியாக ஒவ்வொரு தேர்தலிலும் இவர்களை மக்கள் புறக்கணித்துக் கொண்டே இருக்கிறாங்க. அப்போ புறக்கணிக்கக்கூடிய அந்த மக்களுடைய மனங்களை வெல்லக்கூடிய அளவிற்கு இவருடைய செயல்களை அமைத்துக் கொள்ள வேண்டுமா இல்லையா? ஆனால் இவருடைய மேலும் மேலும் பேச்சுக்களும் செயல்களும் எப்படி இருக்குன்னு சொன்னா, இப்போ மட்டுமல்ல, இனி வரக்கூடிய ஒவ்வொரு காலங்களிலும் ஒவ்வொரு தேர்தலிலும் இவர்கள் மண்ணை கவ்வக்கூடிய அளவிற்கு தான் மக்கள் இவர்களுக்கு பாடம் தரப்போகிறார்கள். மக்கள் உங்களை புரிந்து கொண்டார்கள், புரிந்து கொண்டதனால் உங்களை புறக்கணிக்கிறார்கள். அப்படி புறக்கணிக்கக்கூடிய மக்களை மேலும் மேலும் இப்படி நீங்கள் காயப்படுத்தணும், இப்படி நீங்க வறுத்தெடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னு சொன்னா ஒரு நாள் அட்ரஸே இல்லாமல் காணாம போயிடுங்க. இன்றைக்கே அட்ரஸ் இல்லாமல் தான் இருக்கீங்க. பாமக என்ற கட்சி எங்கே இருக்குன்றதே தெரியாது. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருவாங்க, ஒரு கூட்டணி அமைப்பாங்க, கோடி கோடியா பணத்தை சுருட்டிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க, அவ்வளவுதான். மக்கள் மத்தியில் பெருசாக பேசக்கூடிய அளவிற்கெல்லாம் இவர்கள் இல்லை. ஏன்? மக்களுக்காக இவர்கள் கட்சியை நடத்தவில்லை. ஜாதி ஓட்டு நமக்கு இருக்கு, ஜாதி மக்கள் நம்மோடு இருக்காங்க என்று சொல்றாங்களே, அந்த ஜாதி மக்களுக்கே துரோகம் செய்யக்கூடிய ஒரு கட்சி தான், ஒரு தலைவர்கள் தான் இவர்கள். பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த மாம்பழ கட்சி இருக்கே, இவர்கள் தன்னுடைய ஜாதி மக்களுக்கு ஏதாச்சும் நல்லது செய்வாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா முற்றிலும் அது தவறு. அப்படி ஒரு கட்சி இந்த கட்சி இல்லை. இந்த தலைவர்கள் ஏதாச்சும் ஒரு நல்லது செய்வாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நிச்சயமாக அது தவறு. அது போன்ற ஒரு நல்லது செய்யக்கூடியவர் இவர் இல்லை. ஜாதி மதம் என்று சொல்லி இந்த ஒரு சமத்துவமாக வாழக்கூடிய இந்திய நாட்டில் பிரிவினை ஏற்படுத்தணும், ஜாதி பேரை சொல்லி மதத்தை பேரை சொல்லி கலவரத்தை உருவாக்கி ஓட்டு வாங்கணும், ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்ற குறுக்கு வழியில் போகக்கூடிய பாஜகவோடு இன்றைக்கு இவர்கள் கை கோர்த்து கொண்டு பேசக்கூடிய பேச்சு பார்த்தீங்களா? நாம தமிழ்நாட்டு மக்கள் இவர் கோடி கோடியா பணத்தை வாங்கி பீரோல அடுக்கி வச்சதுனால நாம இருபத்தஞ்சு எம்பி கொடுக்கணுமா? நாற்பது எம்பிக்கள் இன்றைக்கு முற்றுகை போராட்டம் செய்கிறாங்களே, பாராளுமன்றத்துக்கு வெளியே போராட்டத்தில் இறங்கி இருக்கிறாங்களே, அது போன்ற ஏதாச்சும் ஒரு முயற்சி நீங்க எடுத்தீங்களா? எதுவுமே கிடையாது. ஆனா இவருடைய பேச்சுக்கள் பார்த்தோம் சொன்னா திமிரு பேச்சு, மக்களை காயப்படுத்தக்கூடியது. ஏன் ஜாதிக்காரன் இவன் எனக்கு இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு ஏதாச்சும் நல்லது செய்வான், தமிழ்நாட்டுக்கு ஏதாச்சும் நல்லது செய்வான், தமிழ் பேசக்கூடியவனாக இருக்கிறானே அப்படின்னு சொல்லி இவர்களை நம்பக்கூடியவர்கள் இன்னும் சில நபர்கள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப இவர்கள் இந்த கட்சியை பற்றியும் இந்த அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் அவர்கள் இவர்களை பற்றியும் நீங்கள் புரிந்து கொள்ளணும். இவர்கள் உங்களுக்காக களத்தில் இறங்கலை. நல்ல ஏசி பங்களாவில் உட்கார்ந்துட்டு ஏசி காரில் போயிட்டு வந்துக்கிட்டு அவருடைய வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக தான், தன்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் வர வேண்டும் என்பதற்காக தான் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய தொண்டனை தவறான ஒரு செயலை சொல்லி மூளை செலவு செய்து அவனை இவர்களுடைய கட்சிக்கு வேலை வாங்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ராமதாஸ் என்று சொல்லக்கூடியவர், அன்புமணி ராமதாஸ் என்று சொல்லக்கூடியவர், இவர் முற்றிலும் தமிழகத்திலே புறக்கணிக்கக்கூடிய ஒரு நபராக, ஒரு கட்சியாக இருக்கிறார்கள். அப்ப தமிழக மக்கள் இன்னும் கூடுதலாக புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் தமிழ்நாட்டுடைய நலனுக்காக எந்த ஒரு காலத்திலும் எந்த ஒரு செயலும் செய்தது கிடையாது. தமிழ்நாட்டிற்கு துரோகம் செய்யக்கூடிய செயல்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மக்களாகிய உங்களுக்கு தெளிவாக புரிய வேண்டும் என்பதற்காக தான் அவர் சொன்ன இந்த செய்தியை முழு விவரத்தை கொண்டு வந்து உங்களிடத்தில் நாம் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதை அறிந்து கொண்டு வரக்கூடிய காலங்களில் இந்த கட்சியையும் இந்த தலைவர்களையும் முற்றிலும் நூறு சதவீதமாக புறக்கணிக்க வேண்டும் என்று இந்த செய்தியும் சிந்தனையும் என்கின்ற நிகழ்ச்சியின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள Tamilnadu தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.